Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா வந்து என்ன நான் கோவமா இருக்கேன்றதுக்காக நடிச்சிட்டு இருக்கியா? உன்னுடைய நடிப்பெல்லாம் தா பார்க்கறதுக்கு நான் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஒழுங்கு மரியாதை எப்படி இருக்கணும் அப்படி இரு, ஒழுங்கு மரியாதை எந்திரி எந்திரின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்து தாத்தா வந்துட்டு என்ன சூர்யா என்ன பண்ணிட்டு இருக்க? அவள் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கா, அவளை நடிச்சிட்டு இருக்கியா நீ கேட்டுட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு நீ இப்படி பேசிட்டு இருக்க, எப்போ இருந்து இவ்வளோ கல் நெஞ்சுக்காரன்னு ஆனன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க தாத்தா? அவ செஞ்சதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? அவ நம்பிக்கை துரோகம் செஞ்சான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அது யாருக்காக செஞ்சா? நீ உன் குடும்பத்துக்காக, உன் தாத்தாவுக்கு கேன்சர் இருக்குன்ற விஷயத்த நீ மறைச்ச, எதுக்காக நீ மறைச்ச? குடும்பத்தில் இருக்கவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக மறைச்சல. அந்த மாதிரி தான் குடும்பத்தில் இருக்கவங்க அவங்களுடைய அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சா கவலைப்படுவாங்கன்றதுக்காக அவ மறைச்சிருக்கா. இப்போ ரெண்டு பேருமே நீங்கள் குற்றவாளிங்க தான். அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்கலாமா? உன் குடும்பத்துக்காக நீ செஞ்ச கரெக்டு, அதுவே மக செஞ்சா தப்பா? அவ இந்த அளவுக்கு மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, அப்போ கூட உன் மனசு பதறி போலியா? சராசரி மனுஷனா கூட நீ நடந்துக்க மாட்டியா சூர்யான்னு சொல்லிட்டு தாத்தா கண்டபடி திட்டுறாங்க நம்ம சூர்யாவை. இப்போ சூர்யா என்ன செய்ய போறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.